வணக்கம். இன்னைக்கு aadhaar கார்டோட pan கார்டை நாம் இணைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது நம்ம SM தகவல் சேனல். கூகுளில் income tax அப்படின்னு டைப் பண்ணிட்டு அந்த income tax வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இதுக்கு நீங்கள் லாகின்லாம் பண்ண தேவையில்லை. ஹோமுக்கு கீழே குவிக் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கீழே நகர்த்திட்டு வாங்க. அதில் link aadhaar ஸ்டேட்டஸ்ன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு கீழே link aadhaar அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம link aadhaar ஸ்டேட்டஸை முதல்ல பார்த்துக்கலாம். முக்கியமான தகவல், பேன்லேயும் ஆதார்லேயும் ஒரே டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். அந்த தகவலை கொடுத்துட்டு வியூ link aadhaar ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதுல பாருங்க, PAN not linked with Aadhaar அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. link aadhaar அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி உள்ள போகலாம். ஹோம் ஸ்கிரீன்ல link aadhaar அப்படிங்கிறதையும் நம்ம கிளிக் பண்ணலாம். இந்த பக்கத்துல பாருங்க, ஒரு முக்கியமான தகவல் தந்திருக்காங்க. அதாவது நாம கட்டுற 1000 ரூபாய் பணம் வந்து திருப்பி தர மாட்டாங்க. pan நம்பரையும் ஆதாரையும் நம்ம டைப் பண்ணிட்டு வேலிடேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுலயும் continue to pay through e pay tax அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. pan கன்ஃபார்ம் pan ரெண்டுலையுமே நம்மளுடைய pan நம்பரை டைப் பண்ணிட்டு ஆதாரோட லிங்க் ஆகியிருக்க மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. மொபைலுக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. சக்சஸ்ஃபுல்லி வெரிஃபைடுன்னு சொல்லி நமக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இ பே டேக்ஸுக்கு கீழே இன்கம் டேக்ஸ்ல ப்ரொசீட் அப்படிங்கிற பட்டனை நாம கிளிக் பண்ணணும். நியூ பேமெண்ட்ல அசஸ்மெண்ட் இயர் அப்படிங்கிறத நாம கிளிக் பண்ணோம்னா கரண்ட் ஃபினான்ஷியல் இயரை ப்ளூ கலர் பாக்ஸ் போட்டு காட்டியிருப்பாங்க. நான் அதுக்கு முந்தின வருஷத்தை தான் தேர்ந்தெடுத்திருந்தேன், ஏன்னா IT file பண்றதுக்காக. நல்ல வேலையா அது எடுத்துக்கிச்சு. அடுத்ததா டைப் ஆஃப் பேமெண்ட் அப்படிங்கிறதுல கடைசியா வர அதர்ஸ் அப்படிங்கிறத நாம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு கீழே சப் டைப் ஆஃப் பேமெண்ட்ல இது fees for delay in linking PAN with Aadhaar அப்படிங்கிறத நாம செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துலயும் கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துல payment gateway including UPI and credit card அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துட்டு இதுல கொடுத்துருக்கிற எந்த கேட்வே பேங்கை வேணா நீங்க செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அடுத்ததா பே நவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. I agree அப்படிங்கிறத டிக் அடிச்சுட்டு சப்மிட் டு பேங்க் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துல UPI அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஜெனரேட் QR அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதுல வர QR கோடை உங்களுடைய UPI transaction, அதாவது ஜிபேவோ போன்பேவோ பயன்படுத்தி எப்பயுமே பே பண்ற மாதிரி பே பண்ணுங்க. The challan payment is successful அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் வந்துடும். அது பக்கத்துல இருக்கிற டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ஃபைலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலதான் முக்கியமான தகவலே இருக்கு. டாப்ல இருக்கிற ஹோம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுல முதல்ல இருந்து பண்ற மாதிரியே தான் link aadhaar அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. pan aadhaar டீடைல்ஸ் எல்லாத்தையுமே தந்துட்டு வேலிடேட் அப்படின்ற பட்டனை நான் கிளிக் பண்ணதும் எனக்கு வந்த தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுடைய இதை தாண்டிட்டீங்க, 24 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்துச்சு. இதுல முக்கியமான விஷயம் the service on this network அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் இதை வந்து BSNL ஃபைபர்ல முயற்சி பண்ணியிருந்தேன் கம்ப்யூட்டர்ல. சரி, இது நெட்வொர்க் தானே சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நான் மொபைல்ல income tax சைட்டு போயிட்டு லிங்க் ஆதாரை கிளிக் பண்ணிட்டு pan நம்பரையும் aadhaar நம்பரையும் நாம் கொடுத்துட்டு வேலிடேட் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன். சக்சஸ்ன்னு சொல்லி மெசேஜ் வந்துடுச்சு. கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துல நம்மளுடைய ஆதாரில் எப்படி பெயர் இருக்கோ அதே மாதிரி பெயரை டைப் அடிச்சுட்டு மொபைல் நம்பரையும் டைப் பண்ணிட்டு I agree to validate my Aadhaar details அப்படிங்கிறத டிக் அடிச்சுட்டு link aadhar அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. மொபைலுக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு வேலிடேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. Link request send for validation சொல்லி நமக்கு மெசேஜ் வந்துடும். ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த 48 மணி நேரத்தில் link aadhaar ஸ்டேட்டஸில் போயிட்டு நம்மளுடைய தகவலை பார்த்துக்க சொல்றாங்க. அந்த மாதிரி நான் பார்க்கும்போது pan aadhar லிங்க்னு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.